வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் என்ன சீரியலில் நடிக்கிறேன், என்ன படத்தில் நடிக்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்து. ஸோ ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறேன்னு சொல்கிறேன், இன்றைக்கே சொல்லிடுறேன். ஏன்னா பாதி பேருக்கு தெரியுது, பாதி பேருக்கு தெரியாமல் இருக்குது. பட் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். சன் டிவியில் மருமகள்ன்ற சீரியலில் திங்கள் முதல் சனிக்கிழமை வர நைட் எட்டு மணிக்கு ஒரு நல்ல கேரக்டரில் பார்க்கலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டேவே வருவேனான்னா எனக்கு தெரியாது. ஸோ பண்ணியிருக்கோம். அதில் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரியே வந்து இது வரைக்கும் நான் ஆல்மோஸ்ட் வந்து கடவுள் புண்ணியத்தில் பதினாறு படங்கள் பண்ணியிருக்கேன். என்னென்ன படம்னு வேணுன்னா அது ஒரு டீட்டெயில்ஸாக வீடியோவாக போடுறேன். ஸோ இன்றைக்கி ஜீவி சமையல் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. டைம் காட்டிடுறேன். வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இது வந்து அம்பிகா chechi எடுத்து கொடுத்த ட்ரெஸ், எனக்கு எடுத்து கொடுத்த இன்னொரு ட்ரெஸ். ஸோ அதனால் இதுவும் ரெண்டாவது ட்ரெஸ் ஏன் போடலைன்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கான வீடியோ தான் இது. இது அம்பிகா chechi எடுத்து கொடுத்த இன்னொரு ட்ரெஸ். ஃபஸ்ட்டு ட்ரெஸ் வந்து நான் ஜோவிதாவோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நான் போட்டேன். ஸோ இது அவங்க எடுத்து கொடுத்த செகண்ட் ட்ரெஸ். ஓகே ஓகே சரி, அம்பிகா சேச்சிக்கு thank you so much. இது அவங்க எடுத்து கொடுத்த செகண்ட் ட்ரெஸ். ஸோ அதையும் உங்ககிட்ட காட்டிட்டேன். இப்போ வாங்க நம்ம ஆஸ் யூஷுவல் வீடியோக்குள்ளே போகலாம். மத்தியானம் ஒரு மணி. நேற்று ஷூட்டிங் போனதுனால சாப்பிடல ஒழுங்காக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. பயந்துராதிங்க, பாத்திரம் இருக்குது விளக்கில், கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்புற வேலை. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் சீரக சம்பாவில் ரைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் தம்பியை ரொம்ப மிஸ் பண்ணேன். Because அவனோட பீட்ரூட் சட்னி, அதுக்கப்புறமேட்டு நம்மளோட ஃபேவரட் வாழைக்காய் ஃப்ரை, இன்னொரு அடசை இங்கே இருக்குது, கொஞ்சம் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி தான் வந்து ரொம்ப நாள் கழித்து அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் ஜீவியோட லன்ச் இன்றைக்கி. உங்களுக்கு வேணுன்றப்ப சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக பதினா நேற்று ஏதோ ஒரு யோசனையில் யோசிக்கும் போது தான் பதினாறு படம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி எனக்கே ஞாபகம் வந்துச்சு. நான் அந்த லிஸ்ட் அவுட் வச்சுருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு வேணும்னா நான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம். மேலும் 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 தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. மருமகள் சீரியலில் நெகட்டிவாக பாசிட்டிவான்றது திங்கக்கிழமை சொல்லிடுறேன். Okay okay keep supporting. Thank you so much. Four thousand வாட்சிங் ஹவர்ஸ் போகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ வெளியில் கிளம்பிட்டேன், முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன். பாய், லவ் you.